பாண்டிச்சேரி என்ற புதுச்சேரி இவ்வளவு மோசமான ஒரு கொடுமை. மறுபடியும் பாலியல் வன்கொடுமை மரணங்கள் அப்படின்னாலே மனசு ஆறவே செய்யாது. அஞ்சு வயசு, ஏழு வயசு, எட்டு வயசு, ஒன்பது வயசுன்னு பச்சை மண்ணுன்னு சொல்லக்கூடிய இந்த குழந்தைங்களை எப்படிரா அப்படி செய்ய முடியுது அப்படின்னா அதுக்கு மிகப்பெரிய காரணம் கஞ்சா, போதை, மது, சாராயம், குடி. தன்னிலை மீறி என்ன செய்கிறோம்னு தெரியாம வக்கரங்களை கொண்டு போய் குழந்தைகள்கிட்ட கொட்டக்கூடிய ஒரு மிக மோசமான கேவலங்கள். இஸ்லாம் அதை அவ்வளவுதான், நீ நீ உயிரோட இருக்காதுன்னு சொல்ற அளவுக்கான ஒரு குற்றச் செயல். ஆனா இந்த நாட்டுல அதை தடுக்கிறதுக்கு எந்த ஒரு துப்பு திராணி எதுவுமே கிடையாது. இதை தடுப்பதற்கான கஞ்சா பெட்டிக்கடை வரைக்கும் வருது அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய அரசு கட்டமைப்புக்கும் காவல்துறை கட்டமைப்புக்கும் தெரியாமலா அந்த கஞ்சா பெட்டிக்கடை வரைக்கும் வருது? ஆனா அது நம்மளால தடுக்க முடியாதுல்ல. அது ஏன்னு கேள்வி கேட்டா கொலைகள் நடக்கும்ல. இதற்கு பலியாக கூடியது எங்கள் பிஞ்சு பிள்ளைகள். இந்தியா பெண் குழந்தைகள் வாழ்வதற்கு தகுதியற்ற ஒரு நாடு. ஓங்கி உறக்க மறுபடி மறுபடி சொல்ல வேண்டிய நிலைமையில இருக்கிறோம். இனி எத்தனை பாலியல் வன்கொடுமை மரணங்களுக்கு இது சொல்லிக்கிட்டே இருக்கிறது. ஆசிஃபால இருந்து ஜம்மு காஷ்மீர்ல, நாகப்பட்டினத்துல ஆசிகா வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருக்கோம்ல. இன்னைக்கு பாண்டிச்சேரியில நடந்திருக்கிறது, அந்த பிள்ளை விளையாடுறதுக்கு வெளியே வந்த பிள்ளைய பக்கத்துல இருந்த பக்கத்துல அங்கேயே தான் வீட்டை சுத்தி தான் நடந்திருக்கு. மொட்டை மாடிக்கு கொண்டு போய் பத்தொன்பது வயசு அந்த தருதலைக்கு, அந்த மிருகத்துக்கு, மிருகங்கள் கூட இப்படி செய்யறது கிடையாது, மிருகம்னு கூட சொல்ல முடியல. அந்த இழிபிறவி கொண்டு போய் மொட்டை மாடியில வச்சு சீரழிச்சு அறுபது வயசு கிழவனோட சேர்ந்து, அந்த கிழவன் சொன்னானா நான் முதல்ல செய்யறேன் அப்படின்னு. இவையெல்லாம் வாக்கு மூலங்களாக வெளிவருது அப்படிங்கும் போது எவ்வளவு பரிதவிப்பு. இன்னைக்கு அரெஸ்ட் ஆகி அந்த பத்தொன்பது வயசு அவனும் அந்த அறுபது வயசு கிழவனும் இன்னைக்கு வாக்குமூலம் தந்திருக்கிறாங்கன்னா போலீஸ் கையில துப்பாக்கி கொடுத்துருக்காங்களே, நெத்தி பொட்டுல வச்சு டமால் டமால்னு சுட்டு தள்ள வேண்டியதானே. ஆனா இவங்களுக்கு வழக்கறிஞர்கள் சேர்ந்து இன்னைக்கு வழக்கறிஞர்கள் போராட்டம் நடத்துறாங்க. என்னன்னு, இந்த தருதலைகளுக்கு யாரும் நீங்க ஆதரவா போய் நின்னு கேஸ் அட்டன் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றதுக்கு வழக்கறிஞர்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நிலைமையில தலையெழுத்துல இந்த நாடு இருக்குது. எவனோ ஒரு வழக்கறிஞன் போய் நிப்பான் காசுக்காக, அழிந்து போகும் அந்த குடும்பங்கள். இதற்கு ஆதரவா நின்னு நான் வந்து வழக்கு எடுக்கிறேன்னு இந்த தருதலைகளுக்கு ஆதரவாக வழக்கு எடுக்கும் போது மனசாட்சி இருக்க வேண்டாமா ஒரு தேசத்துக்கு? இந்த கஞ்சாவும் போதையும் இன்னைக்கு கூலிப்புன்னு சொல்லக்கூடியது சாதாரணமா நாலாம் கிளாஸ் அஞ்சாம் கிளாஸ் பையங்களோட பைக்கட்டுல இருந்து எடுக்கிறாங்கன்ற நியூஸை நம்ம கடந்து போறோமே. இன்றைக்கு இந்த பிள்ளையினுடைய மரணத்திற்கு யார் பதில் சொல்ல முடியும்?
இது வரைக்கும் ஏதாவது ஒரு பிஞ்சு குழந்தையினுடைய மரணத்துக்கு இவ்வளவு மோசமான வக்கிரத்துக்கு காரணமாக எத்தனையோ பிள்ளைகளுடைய பெயரை என்னால் அடுக்க முடியும். ஏதாவது ஒரு கேஸ்ல இந்த மரண தண்டனை, அந்த வீடியோ வைரல் ஆக்கியிருக்கோம் பாருங்க, இந்த தூக்கில போட்டாங்க, இந்த தூக்கு தண்டனையை வைரல் ஆக்கியிருக்கோம் பாருங்க, இந்த உடனே போக்சோ வேலை செஞ்சு பத்து வருஷமாக கேஸ் நடத்தி கொண்டு, அஞ்சு வருஷமா கேஸ் நடத்தி கொண்டு தூக்கு தண்டனைன்னு ஒன்னு ரெண்டு விஷயங்களுக்கு வந்து தீர்ப்பு கொடுத்துட்டு அஞ்சு வருஷம் கழிச்சு நன்னடத்தையின் காரணமாக விடுதலை அப்படிங்கிற கேடுகட்ட அவலங்களை இன்னும் நாங்கள் பார்த்து கொண்டு, இந்த பக்கம் எங்க பிள்ளைங்க சாகிறதையும் பார்த்து கொண்டு, இது மாதிரி வீடியோக்கள்ல புலம்பிக் கொண்டு, பெற்றோர்கள் தயவு செய்து கவனமா இருங்க. உங்கள் வீட்டு பிள்ளைகளை தனியாக வெளியே அனுப்பாதீர்கள். பிள்ளைகளை வெளியே விளையாட விட்டுட்டு உங்களுக்கு வீட்டுல வேற எந்த வேலையும் இல்லை. இன்னைக்கு பிள்ளை போயிட்டாலே என்ன செய்ய முடியும்? வீட்டு பக்கத்திலே இருக்க சாக்கடையில கொண்டு வந்து கொலை செஞ்சு போட்டுட்டு போகக்கூடிய அவ்வளவு துணிச்சலான ஒரு கேடுகட்ட போதை தலைமுறையில இருந்துட்டு இருக்கிறோம். பிள்ளைக்கு அன்னைக்கு லீவா, நீங்க அன்னைக்கு வேலைக்கு போகாதீங்க. பிள்ளை நாலு மணிக்கு ஸ்கூல்ல இருந்து வந்துருவாளா, மூணு ஐம்பத்தஞ்சுக்கு நீங்க வந்துருங்க. பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளை தனியா போயிட்டு தனியா வரக்கூடாது, கூட்டமா சேர்ந்து போயிட்டு கூட்டமா வரணும். அதுக்கான அதுக்கான விஷயங்களை உருவாக்கி கொடுங்க. பிள்ளைகளை டாய்லெட்டுக்கு தனியா அனுப்புற இடத்துலயும், பிள்ளைகள் இது போல விளையா விளையாட போறேன்னு வெளியில போற இடத்துலயும் தான் இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை மரணங்கள் இவ்வளவு கொடுமையாக நடக்கிறது. அப்படி தனியாக உங்கள் பிள்ளைகளை விடாதீர்கள். தனிமை இங்க மிகப்பெரிய ஆபத்தாக இருக்கு. அதனாலதான் ஐநா சபை தலையிட்டு இந்தியாவினுடைய இந்த விவகாரங்களை ஆய்வு செய்து ஒரு தகவல் அறிக்கையை வெளியிடுகிறது. இந்தியாவில் குடும்பமும் குடும்பத்தை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களும் தான் பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பாக இல்லை. இன்னைக்கு இந்த கூத்து எங்க நடந்திருக்கு? குடும்பத்துக்கு வீட்டுக்கு பக்கத்திலே தான் நடந்திருக்குது. விளையாட போன பிள்ளைக்கு இப்ப கொண்டு போய் அந்த குடும்பத்துக்கு இருபது லட்சத்தை அரசாங்கம் கொடுத்து நிவாரணம் அப்படின்னு கொடுக்குதே. இந்த இருபது லட்சத்தை பயன்படுத்தி மதுக்கடைகளையும் போதையையும் ஒழிச்சிட்டு நீங்க நலத்திட்டங்களை அப்படி செய்யலாமே. ஓட்ட வாளியில தண்ணிய மோந்து நலத்திட்டங்கள் செய்யறேங்கிற மாதிரி ஊரெல்லாம் சாராய கடையை திறந்து வச்சுட்டு பாண்டிச்சேரிக்கு லாக்டவுன் உட்பட எல்லா நேரங்களிலும் பதட்டமான அத்தனை நேரங்கள்லயும் பாண்டிச்சேரிக்கு இந்தியால இருந்து எல்லா இடத்துல இருந்தும் போறான். என்னன்னா அங்க சாராயம் விலை குறைவாக கிடைக்கும் அப்படின்னு. கொரோனாவுல அத்தனை லாக்டவுன், எப்ப சாராய கடை திறக்கும், எப்ப சாராய கடை திறக்கும், எப்ப சாராய கடை திறக்கும், எங்கேயும் கிடைக்கல, எங்கேயும் கிடைக்கல. எவ்வளவு மோசமாக இருந்தது, எவ்வளவு லாங் கியூஸ பார்த்தோம் நம்ம. இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நாடு எப்படி பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பா இருக்க முடியும்? ஹராமான சம்பாத்தியத்தை எடுத்து நான் ஹலாலான நற்காரியங்களை செய்யறேன்னா என்ன செய்ய முடியும்? அயோக்கியத்தனத்தை விதைச்சு கொண்டு நான் இந்த பக்கம் நலத்திட்டங்களை செய்யறேன்னா என்ன செய்ய முடியும்? ஓட்ட வாளியில தண்ணி இறைக்கிற மாதிரி தான், ஒண்ணுமே விளையாது. அந்த ஓட்டை வாளி இன்றைக்கு விஷவாளியாகவே மாறிக்கொண்டிருக்கிறது. எங்கள் பிள்ளைகளை காவு கேட்கிறது இந்த போதையும் கஞ்சாவும். எத்தனை கேசஸ்ல நாங்க சொல்றோம் கஞ்சாவை ஒழிக்கணும், போதையை ஒழிக்கணும்.
அவ்வளவு கொதிப்பு வருது. அல்லாஹ் உடனே வந்து மறுமையை கொண்டு வந்து இந்த உலகத்தை அழிச்சு இவனுங்களுக்கு எல்லாத்துக்கும் நீ வந்து நிரந்தரமான நரகம்னு சொல்லி அது தூக்கி போடுற காட்சி இந்த கண்ணால பார்க்க மாட்டாமா அப்படின்னு இறைவனை நோக்கித்தான் இந்த கேள்விகளை வந்து கேட்கிறோம். இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் இறைவன் மட்டுமே அறிந்தவனாக இருக்கிறான். இங்க இறைவன்கிட்ட மட்டும்தான் நீதி கேட்க முடியுதே தவிர இங்க நீதி கேட்கறதுக்கான எந்த எந்த விதமான வாய்ப்பும் இல்லை. நான் பெற்றோர்களுக்கு சொல்லிக்கிறேன், அன்பான பெற்றோர்களை, ரொம்ப கஷ்டப்பட்டு பிள்ளைகளை வளர்க்குறீங்க, பிள்ளைகளை தனியா விடாதீங்க. டாய்லெட் இல்லைன்னு பிள்ளைகளை, பெண் பிள்ளைகளை வெளியே தனியா ஏரிக்காட்டுக்கு அனுப்பாதீங்க. வீட்டுல ஒரு டாய்லெட்டை கட்டுங்க. பிள்ளைகளை வெளியே விளையாட விட்டுட்டு நீங்க தனியா வீட்டுல தயவு செய்து பிள்ளைகளை விட்டுட்டு வீட்டுல தனியா இருக்காதீங்க. பிள்ளைகளுடைய பாதுகாப்பு உங்க கையில தான் இருக்குது. பெற்றோர்களை நம்பித்தான் அந்த பிள்ளைகளும் இருக்குது. அந்த பிள்ளை சாகும்போது என்னெல்லாம் நினைச்சிருக்கும், உங்க அப்பா ஒரு ஆட்டோ டிரைவர், நம்ம அப்பா வந்து காப்பாத்திர மாட்டாரான்னு கத்தியிருக்க மாட்டாளா, நம்ம அம்மா வந்து நம்மளை இப்ப பாதுகாத்துற மாட்டாளா அப்படின்னு கதறி இருக்க மாட்டாளா? நினைச்சு பார்க்கவே முடியல, நினைச்சு பார்க்கவே முடியல. ஒரு தாயாக இருந்து, ஒரு பெண்ணாக இருந்து இந்த வலி வேதனைகளை நினைச்சு பார்க்கவே முடியல. அந்த அறுபது வயசு கிழமை அதுல தலையிட்டு வாக்குமூலம் கொடுத்திருக்கானா அவனுடைய உறுப்பு நேரம் மறுக்கப்பட்டிருக்க வேண்டும். ஒரு ஒரு அக்யூஸ்டுக்கு இந்த மாதிரி ஒரு தண்டனை கொடுத்து அதை பரப்புங்க, அடுத்து ஒரு பாலியல் வன்கொடுமை மரணம் நடக்காம தடுக்கப்படும். அப்படி ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதற்கான எந்த தகவல்களும் இல்லாமல் பாலியல் வன்கொடுமை வழக்குகளை வருஷ கணக்கில் நடத்தி கொண்டு நீங்கள் என்ன பெண் விடுதலையை பேசுகிறீர்கள், என்ன முற்போக்கை பேசுகிறீர்கள்? பிரிவென்டிவ் மெத்தட்ஸ் மட்டும்தான் இங்க நம்ம நம்ம உடனடியாக செயல்படுத்த வேண்டிய விஷயங்கள். மதுக்கடைகளை நிறுத்தணும், போதையை நிறுத்தணும், நியாய தர்மத்தோடு ஆட்சியாளர்கள் இருக்கணும், சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டு உடனடியான தண்டனை கொடுக்கப்படணும். அண்டர்லைன், உடனடியான கடுமையான தண்டனைகள். இவற்றையெல்லாம் நான் விதைக்கிறேன், இதற்காக போராடுகிறேன், இதற்காக பலவற்றை இழக்கிறேன். அடுத்த தலைமுறை இதை கையில் எடுத்து வேலை செய்யும். அடுத்த தலைமுறையிலிருந்து ஒரு பிள்ளை நீதிபதியாக வர முடியும். அடுத்த தலைமுறையிலிருந்து வாதாடக்கூடிய வழக்கறிஞர்கள் வர முடியும். The social activists with hijab அப்படிங்கிற புரட்சி நடக்கணுங்கிறது தான் பெண்கள் பாதுகாப்பிற்காகவே அத்தனை அஸ்திவாரத்தையும் கட்டமைத்த இஸ்லாத்திற்கு நாம் செய்யும் நன்றி கடன். அதற்காகவே ஓடுகிறோம், அதற்காகவே உழைக்கிறோம், இறைவனிடத்தில் கையேந்துகிறோம் எங்கள் பிள்ளைகளை பாதுகாக்க சொல்லி.